போ போ, கிளம்பு கிளம்பு, எல்லாம் நியூ இயருக்கு கிளம்பு. கிறிஸ்மஸ் முடிஞ்சு போச்சு, பனி முடிஞ்சு போச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. டானு டானு கரெக்டாக நம்பர் அனுப்பிட்டியா டானு? உன்னை நம்பி நான் உனக்கு மெசேஜ் பண்ண போகிறேன். என்ன நடக்க போதோ தெரியலை. அதனால நீ என்ன பண்ற, இப்போ என் நம்பரை நோட் பண்ணிக்க. சரியா? சரி சொல்லு பார்ப்போம்.
பெருசு வாங்கிருக்கலாம் பெருசு வாங்கிக்கலாம்.
ஆ ரெண்டு. இல்லை இல்லை, ஒரு ஆளுங்க. அண்ணா, இண்டிபெண்ட் எவ்வளோண்ணா?
பத்து ரூபா. Double nine double four.
பரவாயில்ல. ரெண்டு மட்டும் பத்து ரூபாயாண்ணா?
Happy Christmas bro, same to you. Double nine double four note பண்ணிட்டியா? நோட் பண்ணிட்டியா? நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்கப்பா. சொல்லவா?
மெதுவா குடிங்க, மெதுவா குடிங்க, மெதுவா குடிங்க, அவசரம் இல்லை.
Double nine double four zero seven zero six eight six.
சாப்பிட்டீங்களான்னா வீட்டு சாப்பாடு இல்லைங்க, கடை சாப்பாடு. கடையில என்ன டிஃபன் தானே? இல்லைங்க.
என்னமோ நம்ம சந்தோஷத்துக்கு ஏதோ ஒன்று.
பத்தாம் நம்பர் வீடு யாரும் கேட்குறாங்க வாங்க கொடுங்க அப்படின்னா.
நீங்கள் தான் மெசேஜ் அனுப்புனதா? அது இந்த லைவை பார்த்துட்டு சொல்றீங்களா? என்ன பேர்ல வந்தீங்க?
முருகன்.
முருகன் சேனலா? அட கொடுமையே, நீங்க தான் அதா? சுப்பிரமணியன் சொன்னீங்களா? எனக்கு உங்க நேம் தெரியாது. ஆஹ் இன்னமேட்டு ஓட்ட ஆரம்பிச்சிருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா, என்ன கண்டுபிடிக்கலையான்னு கேட்டீங்களா?
அதுதான் ஒரு நாலு சீட்டு தாங்க. அப்ப என்னால கண்டுபிடிப்பீங்களான்னு பார்த்தா அப்ப கண்டுபிடிக்க முடியாது.
ஓ காலையில ர- ஓ அதான் கேட்டீங்களா? சரி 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 சரி, மிஸ் பண்ணிட்டேனா. Super super, correct. இதுதான் என்னோட நம்பரு, மெசேஜ் பண்ணு சரியா? ரிமூவ் பண்ணிரு, ரிமூவ் பண்ணிரு. ஏன்னா ஹைலி செக்யூர்டு நம்பர். ஃபோன் எடுத்தா நயன்தாரா தான் எடுத்து என்கிட்ட கொடுப்பாங்க. Correct correct.
இந்த ஃபோனுக்கு கூப்பிட்டீங்கன்னா நயன்தாரா எடுத்து நம்ம கிட்ட கொடுப்பாங்க. பிராக் லெஸ்னர் அடுத்த மேட்ச் எப்ப இருக்காரா போயிட்டாரான்னு தெரியல. நான் பிராக் லெஸ்னர் அனுப்பின மெசேஜை நான் மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க. Brock Lesnar happy Christmas bro. வாங்க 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 வாங்க. டுமாரோ கால் பண்றேன்யா. ஏன் இன்னைக்கெல்லாம் பண்ண மாட்டியா? நல்ல நாள் இல்லையா? சரி, எப்பயோ பண்ணு, எப்பயோ பண்ணு. இல்ல குரில், எப்படியோ பண்ணு, அதுதான் நெடில். நிம்மளுக்கே நல்ல சந்தோஷம் தம்பி. நிம்மல் பண்றது நம்ம எதிர்பார்க்குது. ஏய் மச்சான், இங்க வா, உன்னை சிபிஎன்ஐ பார்க்கணும்னாரு. இல்ல இல்ல, உன்னை ஒருத்தர் பார்க்கணும்னாரு, அதுக்காக கூப்பிட்டேன், வேற ஒண்ணும்.
நான் இன்னொரு.
திட்டுறான் திட்டுறான், என்ன கெட்ட வார்த்தையில திட்டுறான். நிம்மல் பையன் சின்ன பையன், நம்மள திட்ட மாட்டான். ரிட்டர்ன் ஆனதும் மேட்ச் தான் சொல்லியிருக்காரு பிராக் லெஸ்னர். பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் எப்போ வருவாருன்னு கேட்டால் ரிட்டர்ன் ஆனதும் மேட்ச்சு. என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்கோ, தெரிஞ்சுக்குவோம். கையில் காயமா, காலில் காயமா, இல்லை இடுப்புல காயமா, என்ன பிரச்சனை பிராக் லெஸ்னர்? நிமல் நிமல் நம்ம நம்ம லைவ்.